மறைந்த tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜின் உருவச்சிலை யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் நேற்று திறந்து வைக்கப்பட்டது.
யாழ் சாவகச்சேரி பிரதேச செயலகத்திற்கு முன்பாக நிர்மாணிக்கப்பட்ட tamil தேசிய கூட்டமைப்பின் மறைந்த பாராளுமன்ற உறுப்பினர் நடராஜ ரவிராஜின் உருவச்சிலை நேற்று பிற்பகல் திறந்து வைக்கப்பட்டது.
He was a very moderate.
அவர் ஒரு மத்தியஸ்தமான ஜனநாயக அரசியல்வாதியாவார். அவர் tamil மக்களின் உரிமைக்காக மிகவும் அமைதியான ஜனநாயக முறையில் போராடினார். இதை தெற்கில் உள்ள sinhala தலைமைத்துவங்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர் தமிழர்களுக்கும் சம அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என போராடினார். நாமும் அதே காரணத்திற்காகத்தான் போராடுகின்றோம். உண்மையில் நாம் இறப்பதற்கு முன்னர் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக மேலும் பல ரவிராஜ் போன்றோர் எமக்கு தேவைப்படுகின்றனர். எனது நண்பனே, நீங்கள் எதற்காக போராடினீர்களோ நாமும் அதற்காக போராடுவோம் என்று இந்த வேளையில் சத்தியம் செய்து கூறுகின்றோம். ஆனால் அதை உங்களால் நிறைவேற்ற முடியவில்லை. நாம் tamil மக்களின் சம உரிமைக்காக போராடி அதை வெற்றி கொள்வோம். sinhala மக்கள் எவ்வாறு சுதந்திரமாக உரிமையோடு வாழ்கின்றார்களோ அதே உரிமை tamil மக்களுக்கும் இந்த நாட்டில் கிடைக்கும்.
Have to be given to all the Tamil people in this country.
தற்போது நிலவுகின்ற நிலைமைகள் எங்களுடைய தேசிய பிரச்சினையை தீர்க்கக்கூடிய வகையில் ஒரு புதிய அரசியல் சாசனத்தை உருவாக்குவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்திருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தை முழுமையாக பயன்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். சுதந்திரத்துக்கு முன்னும் சுதந்திரத்துக்கு பின்பும் பல சந்தர்ப்பங்களை நாங்கள் இழந்திருக்கின்றோம். சுதந்திரத்துக்கு முன்பதாக டொனமோ ஆணைக்குழுக்கு முன்னாலேயும் சோல்பரி ஆணைக்குழுக்கு முன்னாலேயும் கண்டிய sinhala தலைவர்கள் சென்று இந்த நாட்டில் ஒரு சமஷ்டி ஆட்சி ஏற்பட வேண்டும் என்று கேட்ட பொழுது அதை நாங்கள் ஆதரிக்கவில்லை. அம்மையார் சந்திரிகா பண்டாரநாயக்கவுடைய காலத்தில் ஒரு சந்தர்ப்பம் இருந்தது அரசியல் தீர்வை ஏற்படுத்துவதற்கு. அவரிடம் ஒரு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருக்கவில்லை. அதற்கு பிறகு மஹிந்த ராஜபக்சேவுடைய காலத்தில் அவர் சர்வதேச சமூகத்தை திருப்திப்படுத்துவதற்காக பல பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்த போதிலும் கூட நாங்கள் அவருடன் பேசி இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஆக்கப்பூர்வமாக செயல்பட்ட செயல்பட்ட போதிலும் கூட முன்னேற்றகரமாக எதுவும் நடைபெறவில்லை. எங்களை ஏமாற்றுவதற்கும் ஒரு பாராளுமன்ற தெரிவுக்குழுவுக்கு எங்களை அழைத்து கடும் முயற்சி எடுத்தார். நீண்ட காலத்துக்கு பிறகு தற்பொழுது ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கின்றது. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் ஒன்றும் நடைபெறவில்லை என்றும் நாங்கள் சொல்ல முடியாது. அரசியல் தீர்வு சம்பந்தமாக அதிபதியும் பிரதமரும் இந்த கர்மத்தை நிறைவேற்றுவதற்காக செயல்படுகின்ற பல்வேறு குழுக்கள் உறுதியுடன் செயல்பட்டுக் கொண்டு வருகின்றார்கள். மார்கழி மாதம் பத்தாம் தேதி நடவடிக்கை குழுவினுடைய ஒரு இறுதி அறிக்கை சமர்ப்பிக்கப்படலாம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தை மாதம் ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினோராம் தேதி தற்பொழுது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற உபகுழுக்களின் அறிக்கையின் அடிப்படையிலும் நடவடிக்கைகளுடைய இடைக்கால அறிக்கையின் அடிப்படையிலும் அரசியலமைப்பு சபையின் முன்னால் ஒரு விவாதம் நடைபெறும். எவருடைய கருத்திலே நாங்கள் உதாசீனம் செய்ய மாட்டோம்.
தம்பி ரவிராஜ் எனக்கு இப்பொழுதும் எனது கண்ணுக்கு முன்னாலும் காதுகளிலும் நான் பார்க்கவும் கேட்கவும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற சில வார்த்தைகள். ரவிராஜ் மனித உரிமைகளுக்காக மனித ஐநா மன்றத்துக்கு முன்னால் கொழும்பிலே இருந்த கட்டடத்துக்கு முன்னால் போராடினார் என்பதற்காக அவரை நாங்கள் இரத்த களரியாக பார்த்தோம். அவருடைய இல்லத்திலே தான் பார்க்க முடிந்தது.
ரவிராஜை அரசியலுக்கு கொண்டு வந்து நான் தான் சொன்னார். வந்தவரை படம் போட்டு எடுத்தேன் ஒழிய, நல்ல வழிகாட்டினேன் ஒழிய, பல சந்தர்ப்பத்தை நான் கொடுத்தேன் ஒழிய, நான் வலிந்து இழுத்தவன் அல்ல. கந்தன் மேலாகிவிட்டார். ரவிராஜ் சின்ன பையன் அல்ல, ஆள் சின்னனா இருந்தாலும் பதவியோட பட்டத்தோட நாலு பேர் சமூகத்தில் பெருசா மதிக்கக்கூடிய ஒரு பதவியை வைத்துக் கொண்டிருந்தார். ரவியிலே ஒரு ஒரு பிடித்த விஷயம் என்னன்னா துணிச்சல். ஒளிச்சு விளையாடுற வேலை கிடையாது. மற்றவைய போல கண்ணை மூடிக்கொண்டு தனக்கு வர வருமானத்தை சில பகுதியை கட்சிக்கு செலவழித்தவர். எதிர்காலத்தில் ஒரு பெரிய தலைவனாக உருவாக்கக்கூடிய ஒருவனை நான் பாய்ச்சனை இழந்தேன்.
நான் நம்புகின்றேன், அவர் கொலை செய்யப்பட்டதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக நான் ஒரு டிவி டிபேட்டில் அவருடன் கலந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது தேசப்பற்று இயக்கம் வம்ச பாராளுமன்ற உறுப்பினர் பல பேர் அங்கே அங்கம் வைத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களை எங்களை வைத்துக் கொண்டு சிங்களத்தில் நீங்கள் தேசப்பற்றவர்களாக இருக்க வேண்டும், அப்படி இல்லையெனில் நீங்கள் அனைவரும் தேச துரோகிகள் என்ற ஒரு பாணியில் பேசிக் கொண்டிருந்த பொழுது நானும் ரவிராஜ் அவர்களும் சிங்களத்தில் அவருக்கு பதிலளித்து, நீங்கள் புஷ்ஷின் கொள்கை, either you are with us or you are against us என்ற புஷ்ஷின் கொள்கைக்கு போகிறீர்கள் என்று பாரதூரமாக தாக்கினோம். அது ஒரு கிழமைக்கு முன்பே தான் நடந்தது. அதுக்கு பிற்பாடு தான் இந்த அவருடைய இந்த கொடூரமான அவரை எங்களை விட்டு மறைந்த அந்த சம்பவம் நடந்தது.
பாதைகளிலே அவர் ஒரு அரசியல் பாதையில் சென்றிருக்கின்றார், நான் இன்னொரு அரசியல் பாதைகள் சென்றிருக்கின்றோம். நாங்கள் இந்த மின்னல் என்ற நிகழ்ச்சியிலே பல தடவை நேரடியாக ரெண்டு பேரும் விவாதங்களில் ஈடுபட்ட பல சந்தர்ப்பங்கள். ஆனால் அந்த மின்னல் அந்த ரெக்கார்டிங் ரூமுக்கு வெளியால வந்தவுடனே கௌரவ நிசாம் காரியப்பர் அவர்கள் இதற்கு முன் சொன்னி சொன்னது போல தோளில் கை போட்டு தான் ரெண்டு பேரும் பேசிக்கொண்டு போவோம். எங்களுடைய நட்பு அந்த அளவுக்கு இருந்தது. அந்த நாங்கள் மாறுபட்ட அரசியல் பாதைகளில் நாங்கள் இருந்தாலும் எங்களுடைய நோக்கு ஒன்றாக இருந்ததனால் அதை புரிந்து கொண்டவர்களாக நாங்கள் இருந்ததனாலேயே எங்களுடைய நட்பை எங்களால் தொடரக்கூடியதாக இருந்தது. நாங்கள் வேறுபட்ட பாதைகளில் இருந்தாலும் எங்களுடைய இலக்கு ஒன்றாக இருக்கும் போது நாங்கள் சேர்ந்து செயற்பட முடிய முடியும் என்ற அந்த ரவிராஜனுடைய கருத்து இன்றைக்கு இன்றைக்கு இருக்க அரசியல் சூழலில் நிச்சயமாக அதை பலர் புரிந்து கொள்ளாதவர்களாக இருக்கின்றார்கள்.